இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஓராம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, எலியா ஆகாப்பை நோக்கி, பெருமழையின் இரைச்சல் கேட்கப்படுகிறது, நீர் சீக்கிரம் போம் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் இங்கே வாசிக்கிறோம். ஆண்டவருடைய வார்த்தையை நாம் தொடர்ந்து வாசிக்கின்ற பொழுது, எலியா தன்னுடைய வேலைக்காரனை பார்த்து, நீ சமுத்திரமுகமாய் போய் பார். அவன் பார்த்து ஒன்றுமில்லை என்றான். நீ ஏழு தரம் போய் பார் என்றார். ஏழாம் விசை அவன் வந்து, உள்ளங்கை அளவு மேகம் சமுத்திரமுகமாக தெரிகிறது என்று சொன்னான். கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கின்ற போது, ஆண்டவர் ஒருவேளை எலியாவின் ஜெபத்தை கேட்டு பெருமழையை உண்டு பண்ணினார் என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, எலியாவின் ஜெபத்தில் ஒரு எதிர்பார்ப்பு காணப்பட்டது, ஒரு விசுவாசம் காணப்பட்டது. ஆண்டவர் பெருமழையின் இரைச்சலை உண்டு பண்ணினார், பெருமழை உண்டாயிற்று என்று நாம் வாசிக்கிறோம். விசுவாச வாழ்க்கையிலே நாம் ஒருவேளை கர்த்தருக்கு முன்பதாக விசுவாசத்தோடு கூட அவரை நோக்கி பார்க்கின்ற பொழுது ஆண்டவர் ஆசீர்வாதங்களை நமக்கு நிறைவாய் கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். குறிப்பாக தண்ணீர் நிறைந்த தேவ நதியினால் இந்த பூமியை செழிப்பாக்க போதுமானவராக இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமீன், ஆமீன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும், நிலை பலன் கொள்கிற அனுபவத்தால் நிரப்பியருளும். விசுவாசத்தினாலே எதிர்பார்ப்புகளை பெற்றுக்கொள்ள பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமீன், ஆமீன்.